எல்லா புகழும் இறைவனுக்கே. கோவக்காய் பொரியல் டேஸ்ட்டாக செய்யலாமா? அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துக்கிட்டேன். கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போது அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கினதும் கூடவே ஒரு தக்காளியை சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் 1/4 கிலோ அளவு கோவக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா கலந்து விடுங்க. கோவக்காய் கொஞ்சம் நேரம் வேக நேரம் எடுக்கும். அதனால் நீங்கள் மூடி வச்சு வேக விடுங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் இப்போ அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், நீங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள். சால்ட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு இப்போவே சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் மூடி வச்சு வேக விட்டால் தான் உங்களுக்கு கோவக்காய் நல்லா வெந்து வரும். அடிக்கடி இதே மாதிரி கலந்து விட்டு மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையை இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து அதில் சேர்த்துக்கங்க. இப்படி சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அதில் ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த நேரத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது சாம்பார், தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.